அவருக்கு
இல்ல, எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மந்த்ரால சரி, தந்திரால சரி, ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அது வந்து ரொம்ப பரம ரகசியம் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அது ஒரு வித்தை. இப்ப நீங்க ஒரு வித்தை பண்றீங்க, ஒரு விஷயம் பண்றீங்க, ஒரு இறை வழிபாட்டுல பண்ற ஒரு விஷயத்த வெளிப்படையா சொல்லுவீங்களா? வெளிப்படையா சொல்ல முடியுமா? இப்ப சாமி கும்பிடும்போது கூட சில சாமி முன்னாடி வாயை கட்டிடுவாங்க.
ஆக்சுவலி என்னன்னா, அவர் வந்து மாதா காளியை தான் பார்த்திருப்பாரா அப்படின்னு தெரியல. மேபி அவர் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா, ரொம்ப ஆழ்ந்த தியானத்துல ஒரு பயங்கர ஒரு அர்டன் டிவோட்டியா இருந்தா அவர் வந்து மாதா காளியை பார்த்திருக்க மாட்டாரு. மேபி அவங்களோட கீழே இருக்காங்க பாத்தீங்களா, யோகினிஸ், டாகினிஸ். ஆனா யோகினிஸ கூட பார்க்க வாய்ப்பு இல்லம்மா. ஏன் அப்படின்னா யோகினிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு இதுல இருந்து அவங்க விழுங்கிடுவாங்க.
மந்த்ரா வந்துட்டு அதை தப்பா தான் வந்துட்டு வெளியே போர்ட்ரேட் பண்ணாங்க. அவங்க சொன்னதெல்லாம் சரி, அவங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்? அது எப்படி இவங்க ஈஸியா சொல்றாங்க?
இல்லம்மா, ஆக்சுவலி ஒரு தேர்ட் பர்சனா மேபி இருந்து கமெண்ட் பண்ணலாம். இப்ப அதாவதுமா, இப்ப அங்க திருநங்கை கூட்டத்துல என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா? இப்ப நம்ம வந்து அதை பத்தி பேசுறோம். ஏன்னா
ஓகே, இப்போ வந்துட்டு நீங்க சொன்னீங்க அகோரிஸ் பத்தி சில விஷயங்கள் சொன்னீங்க.
ம்.
அகோரிஸ் வந்து எல்லா இடங்கள்லயுமே இருப்பாங்களா? குறிப்பா காசியில மட்டும் இருப்பாங்களா?
இல்லம்மா, நிறைய இடத்துல இருக்காங்க. பட் காஷி, அந்த மணிகர்ணிகா சுடுகாடு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய, அதாவது எப்ப பார் போனோம் எரிஞ்சுட்டே இருக்கும்.
மேம், இப்ப ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு ஒரு பெரிய இஷ்யூ வந்தது.
ம்.
கலைன்னு சொல்லிட்டு ஒருத்தவர் நான் காளியை பார்த்தேன், காளியை பார்த்தேன்னு சொன்ன ஒரு பக்கம் இஷ்யூ போய், நான் சிவனை பார்த்தேன், சிவன் எனக்கு ஆப்போசிட்ல உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ போச்சு.
ம். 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 ம்.
அவர் நிறைய திருநங்கைகளை ரொம்ப தவறா பேசினாரு. நிறைய பேரை வந்துட்டு இவங்கெல்லாம் எனக்கு போட்டி அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் பெரிய பிரச்சனை போச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது ரொம்ப சைலண்ட் ஆகி காணோம், ஆளை காணோம்.
ம். ம்.
இப்ப திடீர்னு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்றாருன்னா வந்துட்டு, யாரோ ஒரு ப்ரொடியூசர், ஃபிலிம் எடுக்கிற ஒரு டைரக்டரோ பெரிய ஆள் வந்துட்டு அவங்க ஒய்ஃபை வந்துட்டு எனக்கு உன் ஒய்ஃப் வேணும், உன் ஒய்ஃபை நான் கூப்பிட்டு வச்சுக்கிறேன், ஒரு வீடு கொடுத்துறேன், ஒரு பங்களா கொடுத்துட்றேன், அங்க அவங்களுக்கு சர்வெண்ட்டும் நார்த் இந்தியன் பீப்புள் சர்வன்ட்ஸும் இதெல்லாம் அவங்க வாயாலே சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
நார்த் இந்தியன் பீப்புள்ஸை நான் வேலைக்கு போட்டுடுறேன், எனக்கு உன் ஒய்ஃப் மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டதா ஒரு தகவலையும், எத்தனையோ கோடி, எத்தனை கோடி, நிறைய கோடி சொல்றாங்க, எந்த கோடி, இந்த கோடி, எந்த கோடி, எந்த கோடின்னு தெரியல, அவ்வளோ கோடி கொடுக்கறதாவும் அவங்க ஒய்ஃப் தான் வேணும் அப்படின்னு பேசினதாகவும் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ம். ம்.
அதை சொன்னது இல்லாம இப்ப சரி அதையோட பேசிக்கலாம், அதை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? ஏன்னா நீங்க காளியை வழிபடுறவங்க, காளியை பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் நீங்க சொல்றீங்க. காளியை வழிபடுறவங்க எல்லாம் நீங்க ரொம்ப மதிக்கிறவங்க.
ஒரு காசியில வந்துட்டு நான் காளியை பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ போனதை விட நான் சிவனை பார்த்தேன்னு சொல்றாரு. அது எந்த அளவுக்கு ஏத்துக்க முடியும்?
அம்மா, சிவனை வந்து அவ்வளோ டக்குன்னு பார்க்க முடியாது. We can feel his presence everywhere, but we can't see him.
oh!
அதுதான் வந்து ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையான விஷயம். அதே மாதிரி மாதா காளியை பொறுத்த வரைக்கும் கூட அவங்கள அவ்வளோ டக்குன்னு பார்க்க முடியாது. ம்.
இல்ல நீங்க கூட ஒரு இன்டர்வியூல நீங்க என்கிட்டயே சொல்லிருக்கீங்க.
ஆ.
காளிய பார்க்க நெறைய பேருக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அவங்களுக்கு கீழ நெறைய பேர் இருப்பாங்க.
உண்ம.
அவங்க கிட்டலாம் பர்மிஷன் கேட்கணும்.
ம்.
அவங்கள பார்க்கறதுக்காக ஐ மீன் பிரேயர் பண்ணி ஐ மீன் சுடுகாட்டுல தியானம் இருந்த ஒருத்தர லாஸ்ட் ஒரு பெரிய உருவம் அவர துரத்துன உடனே அவர் அங்கிருந்து ஓடியே போயிட்டாரு பயந்து.
ம். த்ரெட்டன் பண்ணி. ஆ.
அது ஆனா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம்.
அப்புறம் எப்படி காளிய பார்த்திருக்க முடியும்?
ஆக்சுவலி என்னன்னாம்மா, அவர் வந்து மாதா காளிய தான் பார்த்திருப்பாரா அப்படின்னு தெரியல. மேபி அவர் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா, ரொம்ப ஆழ்ந்த தியானத்துல, ஒரு பயங்கர ஒரு அர்டன்ட் டிவோட்டியா இருந்தா, அவர் வந்து மாதா காளிய பார்த்திருக்க மாட்டாரு. மேபி அவங்களோட கீழ இருக்காங்க பார்த்தீங்களா? யோகினிஸ், டாகினிஸ். ஆனா யோகினிஸ கூட பார்க்க வாய்ப்பு இல்லம்மா. ஏன் அப்படின்னா, யோகினிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ராப்பரான ஒரு இது இல்லன்னா அவங்க விழுங்கிடுவாங்க. அவங்க வந்து சடன் டெத் வரும்.
ஓ!
அப்படியெல்லாம் வரும். அவரு எப்படி சொல்றாருன்னு தெரியலம்மா. அது கூட ஓகே. ஆனா ஈஸ்வரன பார்த்தேன் அப்படின்னு சொல்றது அது தெரியல. அவரு எப்படி சொல்றாரு அப்படின்னு.
நீங்க பார்த்திருக்கீங்களா? நீங்க வந்துட்டு நெறைய வந்து ஜோதிடம் பார்க்குறீங்க, சிவன பத்தி சொல்றீங்க, காளிய பத்தி சொல்றீங்க.
இல்லம்மா. இல்ல. ம். ம்.
நீங்க பார்த்திருக்கீங்களா?
ம். இல்லம்மா. இல்ல. நான் பார்த்ததில்ல.
ஆ.
அதாவது எப்படின்னாம்மா போயிருக்கேம்மா.
காசிக்கும் போயிருக்கீங்க. நெறைய அகோரிஸ்களையும் உங்களுக்கு தெரியும்.
ஆ. பார்த்திருக்கோம்.
ஆ.
ஆனா வந்து நாங்க வந்து சிவன பார்க்கலம்மா. பார்த்தது கிடையாது. ஈஸ்வரன பார்த்தவங்க ரொம்ப கம்மிம்மா. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட பேசும்போதே சொல்லியிருப்பேன். விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர். ஈஸ்வரன பார்த்தா அதுக்கப்புறம் உலகத்துல என்னம்மா இருக்கு? எதுவுமே தேவையில்லை இல்லையா? பரமேஸ்வரனையே நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன வாழ்க்கை? அவரு எப்படி சொல்றாருன்னு எனக்கு தெரியலம்மா. அவரு சின்ன பையன். அதனால அவர பத்தி நம்ம கமெண்ட்டும் சொல்ல முடியாது. அவர் வந்து எந்த பேசிஸ்ல சொல்றாரு? ஈஸ்வரன் நிஷ்டையில இருந்தாரு. அது வந்து அந்த வேர்ட் எனக்கே கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு. அதாவது நான் வந்து சிவனை நோக்கி தியானம் பண்ணிட்டு இருந்தேன். சிவன் வந்து நிஷ்டை இருந்தாரு. சிவன் யாரை நோக்கி தியானம் பண்றாரு அப்படின்ற மாதிரி கேட்டாரு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இதுலயே அவர் வந்து ரொம்ப சின்ன பையன் அப்படின்றது தெரியுது. ஆக்சுவலி என்னன்னா அவருக்கு ஏகப்பட்ட டேலண்ட் இருக்கு. கலையரசன் நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காரு. நல்ல டேலண்டான பையன். ஆனா அவர் ஏன் இப்ப ஆன்மீகத்துல வந்தாரு, ஏன் இப்படி கொஞ்சம் கான்ட்ரவர்சியா பேசுறாரு அப்படின்றது தெரியல. மேபி அது அவரோட ஒரு நெகட்டிவ் இது, அதுதான் வந்து அவர் மேல ஒரு பெரிய நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்துது. அந்த அளவுக்கு டேலண்டான பையன்.
ஓகே.
நிறைய அம்பாள் வேஷம்லாம் போட்டிருக்கான் அந்த பையன். நான் பார்த்தேன். அழகா வந்து பொண்ணு மாதிரியே அம்பாள் வேஷம்லாம் போட்டு முத்துமாரியம்மன் தான் அவரோட வந்து ஃபேவரட் அப்படின்லாம் அந்த பையன் சொல்லியிருக்கா அப்படி. ஆனா ஏன் இப்ப இந்த ஃபீல்டுல வந்து ஒரு மாதா காளியை நான் வந்து நேக்கடா பார்த்தேன், நியூடா பார்த்தேன். அகில லோக அன்னைமா, அகில லோக அன்னை. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீகவாதிக்கு, தாந்திரிக்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல கோவம் வந்திருக்கு. அந்த தம்பி மேல எல்லாருக்கும் கோவம் வந்தது காரணம், ஒரு அகில லோக அன்னை வந்து நான் நேக்கடா பார்த்தேன், நியூடா பார்த்தேன், அதுவும் ஒரு சில இதுல ரிலேஷன்ஷிப் இருந்தா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கான்ட்ரவர்சிஸ் வந்துச்சு அதெல்லாம் வந்து சொல்லக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது வந்து அவர் வந்து quite new to this field அப்படின்றது தான் காமிக்குது.
ஏன்னா இவர் வந்துட்டு இந்த மாதிரி சொன்ன உடனே பெரிய கோயில் வச்சு நடத்திட்டு இருக்க ரஜினி அம்மாவா இருக்கட்டும், மலைக்கா அம்மாவா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்துட்டு அப்படி பேசக்கூடாது, நாங்களே காளியை பார்த்தது கிடையாது, நாங்களே இது பண்ணி பேசுனது கிடையாதுன்னு பேசுனதுக்கு அவங்கள இவங்க வந்துட்டு எப்படி அப்படி பேசலாம், இவங்கெல்லாம் அவங்கள தகாத வார்த்தையில நிறைய பேசியிருக்கிறாங்க.
ம். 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 உண்ம. ம். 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 ம்.
அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லம்மா, ஆக்சுவலி இதுல இவர் வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட், இல்ல அவங்க ரொம்ப பெர்ஃபெக்ட் அப்படின்னு நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. ரீசன் என்னன்னாம்மா, அவர் வந்து quite new to this field. அவர் இந்த ஆன்மீகத்துக்கு புதுசா வந்திருக்காரு. அவருக்கு தோன்றதை அவர் சொல்றாரு. அப்போ வந்து ஒரு சிலர் அவனை வெட்டிடணும், அவங்க குழந்தைங்க வந்து எப்படி குழந்தை அவரே இல்லாம எப்படி குழந்தை நின்னுச்சு அப்படின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில வேர்டெல்லாம் அவங்க குழந்தை வந்து செத்து போயிடும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது இல்லம்மா. அது வந்து ஹியூமானிட்டேரியன் பேசிஸ்ல தப்பு.
அது கண்டிப்பா தப்பு.
அது வந்து அவங்களோட ஆக்ரோஷத்தை அவங்களுக்கு எப்படி காமிக்கிறதுன்னு தெரியல. ஒரு சில வேர்ட்ஸ் அவங்களும் லூஸ் வேர்ட்ஸ் விட்டாங்க. இந்த தம்பி பேசுறது நிறைய தப்பு. ஈசன் நிஷ்டையில தான் இருப்பாருமா எப்பயுமே. சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் ஈசன் வந்து கண் விழிச்சிருக்காரு. அதனாலதான் நம்ம சிவராத்திரி போது நம்மளும் கண் விழிக்கிறோம். அது அந்த தம்பிக்கு தெரியல, அதனால அவர் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னா மாதா காளி டிவோட்டி சக்திசம் இருக்கவங்களையும் நிறைய ஹர்ட் பண்ணுச்சு, சைவிசம் இருக்கவங்களையும் ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சு.
ஓகே.
ஏன்னா எல்லா சிவபக்தர்களுக்கும் தெரியும், எல்லா சிவனடியார்களுக்கும் தெரியும், ஈசன் வந்து அவன் இருக்கிறது எல்லா இடத்துலயும் காமிச்சு கொடுப்பான். ஆனா அவனை நேர்ல பார்த்தவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த அளவுக்கு உத்தமமான பர்சனாலிட்டிஸ் ரொம்ப கம்மி. இதுக்கு ஒரு ஸ்டோரியே சொல்லலாமா? அதாவது தினத்தந்தியில வந்து பாத்தீங்கன்னா அமானுஷ ஆன்மீகம் அப்படின்னு ஒண்ணு வந்து பப்ளிஷ் ஆயிட்டு இருந்துச்சு பல வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப அது புக்காவே வருது. அதுல என் சண்முகம் அப்படின்னு ஒருத்தர் எழுதிட்டு இருப்பாரு அந்த அமானுஷ ஆன்மீகத்தை பத்தி. அப்ப அதுல ஒரு பர்சன் வாழும் அகோரி ஃபேமிலியில இருந்தார் அவரு. அவர் வந்து இப்ப இந்த தம்பி சொல்றாங்க பாத்தீங்களா, அகோரி வந்து ஃபேமிலியில இருக்க மாட்டாங்க அப்படின்னு. ஃபேமிலியில இருந்தவர் தான், அதாவது குடும்பத்துல இருந்த அகோரி தான். அந்த மாதிரி இருந்தவங்களும் இருக்காங்க. அது வந்து மத்தவங்க சொல்றது கொஞ்சம் தப்பான கருத்து. அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த பர்சனாலிட்டியை பத்தி அவரோட உண்மையான பேர் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க, அந்த அகோரியோட பேரு. அவரு வந்து பாத்தீங்கன்னா சுடுகாட்டுல சவசாதனா அப்படின்னு இருக்குமா. அகோரிஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃபிகல்ட்டான சாதனா சவசாதனா தான்.
ஓ! அப்படின்னா?
எல்லா சவசாதனா நம்ம எல்லா அகோரிஸும் அதை பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் அந்த ரிச்சுவலை.
ஓகே.
ஒரு பொணம் இருக்குல்லம்மா, அந்த பொணத்தை வந்து சுடுகாட்டுல நோண்டி எடுக்கணும். நோண்டி எடுத்து அதனோட வாயில எண்ணெய் போட்டு திரி போட்டு அதுக்கு வந்து கட்டு கட்டுவாங்க, மந்திரக்கட்டு. இவங்க தனியா உட்காரணும்.
ஓகே.
தனியா உட்காந்து மந்திரக்கட்டு கட்டிட்டு சுடுகாட்டுல பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சாராயம், இறைச்சி எல்லாமே வச்சுப்பாங்க, பச்சைக்கறி எல்லாமே வச்சுட்டு ஆக்சுவலி அந்த பர்சனாலிட்டி அந்த அகோரியை வந்து அமானுஷ ஆன்மீகம் புக்கே இருக்கு, அது மத்தவங்க வாங்கி கூட படிக்கலாம், ஓகேங்களா. அந்த பர்சனாலிட்டி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஜோஷியர் அவர் வந்து அந்த பர்சனாலிட்டி அந்த அகோரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து உச்சமா இருந்துச்சு. அந்த ஜோஷியருக்கு ராகு உச்சமா இல்லை. அதனால அந்த தாந்திரிக் வந்து, அதாவது அந்த அகோரி, அவர் பின்னாடிதான் அகோரியானார். அப்ப சாமானிய மனுஷன் தான். அந்த ஆள்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, தாரானோட மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா தாரா துதாரே தூரே சோஹா அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்கு.
ம்.
அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ண சொல்லி சவசாதனா பண்ணி ஒரு நாள்ல தாரா சித்தியான கதெல்லாம் இருக்குமா.
ம்.
சவசாதனா பண்ணி அது ஆக்சுவலி என்னன்னா ஃபுல் ட்ரிங்க்ஸ் அவர் கொடுத்து சவசாதனா பண்ண சொல்லி எல்லா ரிச்சுவல்ஸும் அவருக்கு சொல்லி கொடுத்துட்டாரு. அந்த ஆளும் சவசாதனா பண்றாரு. ஆக்சுவலி என்ன சொன்னாருன்னா, தாரா எதிர்க்க வந்து நிற்கும் போது நீ அந்த கட்டை தாண்டி போக கூடாது அப்படின்னு இருப்பாரு. இவரு தாராவை கும்பிட்டுட்டே இருக்காரு. தூரத்துல எங்கேயோ ரெண்டு கண்ணு வந்து இவர் மேல ஊடுருவி பாயுது. ஊடுருவி பாஞ்சோடனே இவர் வந்து அது வந்து ஓனா ஓனா. இவர் என்ன பண்ணாரு, யார் இது வர்றது, போதை, ஃபுல் போதை. ஸோ என்ன என்ன பண்ண போற, என்ன கடிக்க போறியா கடிக்க போறியான்னு அந்த கட்டை தாண்டி வெளியே போயிட்டு அது வாயை பிடிச்ச உடனே அது இங்க இங்க ஒரு கடி கடிச்சு ஒரு சொட்டு ரத்தம் எடுத்துருச்சு. ரத்தம் எடுத்து வானலாவி நின்றுச்சான் தாரா. ஒரு ப்ளூ கலர் லேடி. இதெல்லாம் இது இது எல்லாமே உண்மை. அந்த புக்கு கூட விற்கும், நான் அதை பேரோடவே சொல்றேன். ஆக்சுவலி வானத்துக்கும் பூமிக்கும் வானலாவி நின்றுச்சு. ஆக்சுவலி என்னன்னா காளிக்கும் தாராக்கும் ஒரு டிஃபரன்ஸ்மா. மற்ற காளி வந்து பாத்தீங்கன்னா கையில இடுப்புல ஃபுல்லும் வந்து கை கையா கட்டிட்டு இருப்பா, கழுத்துல மண்டை ஓடு போட்டுட்டு இருப்பா, தலை விரிச்சு இருப்பா, தலைவிரி கோலமா இருப்பா. ஆனா வந்து மத்த தாரா வந்து பாத்தீங்கன்னா டைகர் ஸ்கின் ஸ்கர்ட் போட்டிருப்பா. ஒரு கையில தூக்கு கயிறு, ஒரு கையில வந்து கத்திரிக்கோல், இந்த மாதிரி வச்சிருப்பா. வானலாவி நின்னு மகனே என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டிருக்கா. இவரு வானலாவி ஒரு நீல கலர் ஒரு அழகான உருவம், அவ்வளோ ஒரு அழகா இருப்பாங்களா, அந்த கண்ணு அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். அதை அவர் டிஸ்கிரைபே பண்ணி எழுதியிருப்பாரு. ஸோ இவர் வந்து பயந்து வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னே, மகனே சொல்லு கண்ணே உனக்கு என்ன வேணும், மகனே சொல்லு சொல்லுனோடனே வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போக உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னதுக்கு, ஆனா அவங்க குரு என்ன சொல்லியிருக்காரு, எங்க குரு என்ன கேட்கிறாரோ அத்தனையும் கொடுக்கணும் நீ அப்படின்னு வரமா கேளுன்னாரு. இவருக்கு வந்து தடுமாறி அந்த செகண்ட் வந்து ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் இவர் வந்து சுதாரிச்சிட்டார். சுதாரிச்சுட்டு எப்பெல்லாம் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேனோ அப்பெல்லாம் நீ என் முன்னாடி வந்து நிக்கணும்னு கேட்டார்.
ஓஹோ!
கேட்டுட்டாரு.
ம்.
கேட்டுட்ட உடனே அது சரி ஓகே அப்படின்னு சொல்லி இப்ப நான் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு, சரி நீ கண்ணை மூடு நான் வீட்டுல கொண்டு போய் விடுறேன். கண்ணை மூடுன்னு அடுத்த செகண்ட் வீட்டுல இருக்காரு.
ம்.
சர்வெண்ட்டை கூப்பிட்டு என்ன சொல்றாரு, பயங்கர தலைவலி, சர்வெண்ட்டை கூப்பிட்டு வாடா போய் ஆஸ்பிரின் ஒன்று வாங்கினடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உண்மையா கனவான்னு அவருக்கு தெரியல. அப்புறம் பேக்கெட்டை பார்த்தா பேக்கெட்ல அவங்க குருஜி கொடுத்த மந்திரம் அந்த தகடெல்லாம் இருக்கு. அப்புறம் என்ன பண்ணாரு, மறுநாள் செக் பண்றதுக்கு திருப்பி அந்த சுடுகாட்டுக்கு போனார். இது அத்தனையும் நடந்தது மணிகர்ணிகா சுடுகாட்டுல, காசியில இருக்க சுடுகாட்டுல.
ம். ம்.
திருப்பி சுடுகாட்டுக்கு போறார், 2 இளநீ வாங்கிட்டு போயிட்டு திருப்பி அந்த மந்திரம் சொல்லி தாரா கூப்பிடுறார். சுயம் தாராமா வந்து நிக்கிறாங்க.
ம்.
கடைசி வரைக்கும் அவரோட வாழ்நாள்ல இறுதி வரைக்கும் அவர் தாராமாவை பார்த்து உலக நன்மைக்காக நிறைய விஷயம் கேட்டார். அவருமா ஒரு முறை எனக்கு அம்மா நான் உன்னை பார்த்துட்டேன், தாயை பார்த்துட்டேன், எனக்கு என் தந்தையை பார்க்கணும் அப்படின்னு அவர் கேட்டது. அப்ப சுயம் தாரா அம்மாவே வந்து பாத்தீங்கன்னா ஈசனை பாக்குறதுக்கு நிறைய மந்திரம் ஜபம் எல்லாம் சொல்லி கொடுத்தது. 6 மாசம் மணிகர்ணிகா சுடுகாட்டுல வந்து அவர் அந்த மந்திரம் ஜபம் எல்லாம் செஞ்சது. 6வது மாசம் முடிஞ்ச உடனே ஈசனை பாக்குறதுன்றதுக்கு நான் ஒரு சொல்றேன், 6வது மாசம் முடிஞ்ச உடனே காதுல தவத்துல இருக்கும்போது ஒரு மெல்லிய சிரிப்பு, ஒரு மெல்லிய சிரிப்பு, ஈசனோட சிரிப்பு அவர் கேட்டது. அவர் அதுல எழுதியிருப்பாரு ஓகேங்களா, மெல்லிய சிரிப்பு. அப்ப வந்து உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சுயம் ஈசன் கேக்குறான் காதுல. அப்ப இவர் சொல்றாரு, அகிலலோக அன்னைய நான் பார்த்துட்டேன், என் அப்ப நீ காலகாலன், உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னா என்னை நீ பார்க்க முடியாது, இறந்த பின்னாடிதான் நீ என்னை பார்க்க முடியும், உனக்கு முன்னாடி நான் இருக்க மாட்டேன், வேணும்னா உனக்கு பின்னாடி உன் நிழலா இருக்கேன். கடைசி வரைக்கும் அவருக்கு வந்து ஈசன் வந்து நிழலா இருந்ததா ஒரு ஹிஸ்டரியே இருக்குமா.
ஓகே.
அது வந்து ரொம்ப பழைய வருஷத்துக்கு முன்னாடி 400-500 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நடந்தது இல்லை. ரீசெண்டா நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அமானுஷ ஆன்மீகம்னு தினத்தந்தியில ரெகுலரா பப்ளிஷ் ஆகப்பட்ட ஒரு ஆர்டிக்கல், அது புக்காவே வந்திருக்கு.
ஓகே. ஓகே.
ஸோ இவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம், அவ்வளோ பெரிய தாந்திரிக் ஒரே நாள்ல சவசாதனா பண்ணி தாராவை பார்த்தாரு அவரு. அவரால் ஈசனை பார்க்க முடியல. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அது ஏன் அந்த தம்பி அப்படி சொன்னாருன்னு தெரியல. இது எங்களை மாதிரி நிறைய
சரி, அது ஒரு பக்கம் அது அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் சிவனை பார்த்தேன், காளியை பார்த்தேன், மாதாவை பார்த்தேன், என்னென்னமோ சொல்றாரு.
ம் ம்
அப்புறம் எதுக்கு வந்துட்டு என் ஒய்ஃப் அப்படி கூப்பிட்டாங்க, பணத்துக்காக இது பண்ணாங்க, நீ எதுக்கு அவங்களே வந்து அதை முன்னாடி சொல்றாங்க?
ஆ ஆ
இல்ல இவங்க யாராவது இவங்களா பேசுறாங்களா, இல்ல யாராவது சொல்லி கொடுத்து பேசுறாங்களா?
இல்லம்மா, ஆக்சுவலி என்னன்னா அந்த அளவுக்கு ஒரு மாதா காளியை பாக்குற அளவுக்கு அந்த பையனுக்கு வந்து கெப்பாபிலிட்டி இருக்கு, அந்த அளவுக்கு ஆன்மீகவாதி நல்ல ஒரு இது இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அவரு இவ்வளவு இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதே இல்லையேம்மா. இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா டீல் பண்ணலாம்.
ம், ம்.
அகைன் இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியா தான் இருக்கு.
ம்.
இது எல்லா ஆன்மீகவாதிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு ஹர்ட் ஆச்சு. பட் இருந்தாலும் நாங்கெல்லாம் அதை வந்து பெருசா வந்து சொல்லலை. ரீசன் என்னன்னா அவரு புதுசு. நம்ம அம்மா ஒரு மாமியார் சமைக்கிறதுக்கும் மருமக சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? இப்பதான் புதுசா கல்யாணம் ஆகி வந்த பிள்ளைங்க சில சில தப்பு செய்வாங்க தான். அந்த மாதிரி ஆன்மீகத்துல அந்த தம்பி புதுசா வந்திருக்காரு. ஸோ சில சில தப்புகள், சில சில வார்த்தைகளை அவர் விட்டுட்டாரு. ஆனா இதெல்லாம் வந்து அவர் கொஞ்சம் கான்சியஸா பேசணும்.
கண்டிப்பா.
அதுதான் வந்து நாங்க வந்து இது பண்றதுமா.
கண்டிப்பா. அவர் பேசுனது தப்புதான்.
ஆமா ஆமா.
திரும்பி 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 சில சேனல்ஸ் அவங்கள கூப்பிடுறாங்க. திரும்பி திரும்பி அவங்க வந்துட்டு யாரையாவது வந்துட்டு குறை சொல்லி தான் பேசுறாங்க. இவங்க இந்த மந்த்ரா பேசுனதெல்லாம் சரின்னு கூட சொல்றாங்க. ஏன்னா நம்ம பேசியிருக்கோம், நாய்க்கு இருக்கிறது சரி, ஜமாத் இருக்கிறது சரி, திருநங்கைகளுக்கு ஒரு தலைவன் இருக்கிறது சரி, அதனால நிறைய தப்புகள் நடக்கிறது இல்ல.
ம் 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 ம்
அதைத்தான் இங்கே நம்ம rajini amma பண்ணிட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்ம பேசணும்.
நிறைய பேர் பண்றாங்க. ம்.
ஆனா அவங்களே அவங்க தப்பா மந்த்ரா வந்துட்டு அதை தப்பா தான் வந்துட்டு வெளியே போர்ட்ரேட் பண்ணாங்க. அவங்க சொன்னதெல்லாம் சரி, அவங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்? அது எப்படி இவங்க ஈஸியா சொல்றாங்க?
இல்லம்மா, ஆக்சுவலி ஒரு தேர்ட் பர்சனா மேபி இருந்து கமெண்ட் பண்ணலாம். இப்ப அதாவதுமா இப்ப அங்க திருநங்கை கூட்டத்துல என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா? இப்ப நம்ம வந்து அதை பத்தி பேசுறோம். ஏன்னா ஒரு ஆன்மீகவாதியா rajini amma வந்து எப்படி ஏர்ன் பண்றாங்க அப்படின்னு தெரியும். அதனால நீங்க அந்த கேள்வி கேட்டீங்க, நான் சொன்னேன். பட் சில விஷயம் நடக்குமா, மேபி அது எக்ஸாகரேஷன்ஸா இருக்கலாம். அதாவது சில விஷயம் மந்த்ரா சொல்றது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா மொத்தமா rajini amma அதுலதான் சம்பாரிச்சாங்க அப்படின்றது என்னாலேயே ஏத்துக்க முடியல. அது வந்து நம்ம இங்க பதிவிடணும்.
கண்டிப்பா.
மொத்தமா அவங்க வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு கீழ இருக்க மக்கள் திருநங்கை கூட்டம் வச்சுதான் சம்பாரிச்சாங்க அப்படின்றது முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து நிறைய பேருக்கு பண்றாங்க. அந்த கிளையண்ட்ஸ்க்கு வந்து செய்வினை எடுக்கிறது, பில்லி எடுக்கிறது, நிறைய கிளையண்ட்ஸ் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
நான் உங்ககிட்ட போனேன், எடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தெரிஞ்சும் நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஊதி விடுற மாதிரி பண்ணக்கூடாது இல்லம்மா. ஒருத்தவங்க வந்து கிரிட்டிசைசஸ்க்கு ஆளாயிட்டாங்க அப்படின்னா நம்மளும் சேர்ந்து கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா. ஓகே.
அது வந்து முழுசும் ஏத்துக்க முடியலம்மா.
ஓகே. மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இவங்க மீன் மறுபடியும் மறுபடியும் அந்த காளிய வச்சு தான் அகோரி அப்படிங்கிற ஒரு இத வச்சு தான் அந்த ரூட்ல தான் அவங்க போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னொன்னு நடுவுல அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம்.
அகோரின்னா ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு வீடியோ இருக்கும். அவர் ஏதோ எலும்பு எடுத்து சாப்பிடுற மாரி.
ம். ம். ம்.
ஆனா நெறைய இடத்துல நீங்க சொல்லியிருக்கீங்க, அகோரிங்கிறவங்க பணம் சாப்பிட மாட்டாங்க.
ம். ம். ம்.
சாப்பிட்டதா விஷயமே கிடையாது.
ம். ம்.
அதோட சடங்குகள் வேற மாரி இருக்கும். இவங்க சொல்றது வேற அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
ம்.
அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். இல்லம்மா, ஆக்சுவலி அகோரிகள் பொண்ணும் சாப்பிடுவாங்க. டெய்லி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நிறைய ரிச்சுவல்ஸ் இருக்குமா. அதாவது இந்த டெட் பாடியை சாப்பிடணும், டெட் பர்சன்ஸோட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இருக்கணும். இதெல்லாம் அவங்களோட ஒரு ஆன்மீகத்துல ஒரு இருக்குமா, இருக்கு.
இல்ல உண்மைக்குமே இருப்பாங்களா? இந்த மாரி உண்மைக்குமே இருக்கா?
அந்த மாதிரி இருக்கு. ஃப்ரீக்வெண்டாலாம் இருக்கக்கூடாது. அது சம் டைம்ஸ்ல, அதாவது என்னன்னா சில நாழிகைகள் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே. அது ஏதாவது பூஜை அதுக்காக இருப்பாங்களா?
அந்த மாதிரி. ஆமா, ரிச்சுவல்ஸ். இப்ப சவசாதனா சொன்னோம் பாத்தீங்களாமா, அந்த மாதிரி சாதனாஸ்.
ஆமா.
அதாவது எப்படி நம்ம அருவருக்க நிறைய விஷயம் அருவருக்கிறோம் பாத்தீங்களா. இப்ப நம்ம மண்டை ஓட்டுலாம் பார்த்தா அருவருப்போம். அந்த மண்டை ஓட்டுலாம் கழுவாமையே அதுலயே அவங்க தண்ணி குடிப்பாங்க. அது என்னன்னா ஈசன் எல்லாத்துலயும் நிறைஞ்சிருக்கான்.
ம்.
பைரவ் பைரவ் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கான். அவங்க வந்து ஈசனை அகோர முகத்தை கும்பிடுவாங்கம்மா.
ம். ம்.
அகோர முகத்தை, ஈசனோட அகோர முகத்தை தான் கும்பிடுவாங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில அகோர முகத்தை கும்பிடுறதுக்கு அந்த அகோரி மந்திரம் ஒண்ணு இருக்குமா. அகோர மந்திரம், ஈசனோட அகோர மந்திரம், ஓம் அகோரோ பயோத் அப்படின்னு ஆரம்பிக்கும். ஆக்சுவலி அந்த மந்திரத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிவபுராணத்துல நீங்க வந்து அர்டன் டிவோட்டி ஆஃப் சிவாவா இருந்தா மட்டும் ஈசனை அகோரிய வானலாவே நிப்பாராம் அவரு. அந்த மாதிரி பார்த்தா உங்களுக்கு சந்தோஷம் தான் வரும், பாசம் தான் வரும், பயம் வராது அப்படின்னா மட்டும் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க அப்படின்னு சனத்குமார முனிவர் சொல்லியிருப்பார்.
Okay, okay.
ஓகேங்களா? சோ அந்த மாதிரி அகோரிஸ்னா அவங்களோட கான்செப்டே வேறம்மா. அவங்க வந்து பெருசா மக்களோட மிங்கிள் ஆவறதே இல்லை.
ம்.
இன்ஃபேக்ட் நம்மளெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு பிடிக்காது.
இல்ல இதெல்லாம் கூட சில பேர் அப்படியெல்லாம் கிடையாது. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாரி வந்துட்டு அவங்க பொணமெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ம்.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
சாப்பிடுவாங்க, சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க. ஐ மீன் பொணத்தோட வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுப்பாங்க.
ம். அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ரிச்சுவல் இருக்குமா.
அந்த மாரி. ஓகே.
அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்துல உன்னத நிலை, ஸ்பிரிச்சுவல்ல உன்னத நிலை, நிறைய சாதனாஸ் அவங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
அதுல அந்த மாதிரி ஒரு சாதனாக்களும் இருக்கதான் செய்யுது.
அவங்க நார்மல் மனிதர்கள பார்த்தாலாம் பேசுவாங்களா?
பேச மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது,
பேச மாட்டாங்க.
அகோரி அப்படின்னாவே பேச மாட்டாங்க.
புடிக்காது.
யாரு கூடயுமே தேவையில்லாம பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஆனா ஏதோ தேவையில்லாத விஷயமா தான் பேசிட்டு இருக்காரு.
அது அது தெரியலம்மா. அது கொஞ்சம் கான்ட்ரோவர்சியா இருக்கு.
ம். ம்.
மத்தபடி ஆனா என்னன்னாம்மா, அவர பத்தி நம்ம கமெண்டே பண்ணக்கூடாதுன்னு நெனைக்கிறேன்.
பண்ணக்கூடாது.
ஏன்னாம்மா, அவர் வந்து ஒரு கிராமிய கலையில நல்ல வந்து ஒரு டேலண்டடான பையன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த பொண்ணும் வந்து ரொம்ப டேலண்டடான பொண்ணு. ஆனா இவங்க 2 பேருக்கும் அழகா சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குங்க. இந்த பிள்ளைங்க ஏன் இதுல வந்து இப்படி இந்த பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு சைடு கஷ்டப்படுறாங்க. ஒரு சைடு அவங்க வாண்டட்லி கஷ்டப்படுற மாரி தோணுதும்மா.
Okay, okay.
தேவையில்லாம அது வந்து வேண்டான்னு விட்டுட்டு போயிடலாம். அவங்களுக்கு இருக்க திறமையே ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அந்த பசங்களுக்கு.
Okay, okay.
நெறைய பேர் அந்த அவங்கள பத்தி கமெண்ட் அடிக்கிறாங்க. நெறைய பேர் வந்து ச்சீ அவன் அப்படி, அவன் அந்த பையன், இந்த பையன் அப்படின்லாம் திட்டுறாங்க பாவம். அது தேவையில்ல இல்லைங்களா? ஆனா உண்மை என்னன்னாம்மா, நம்ம சும்மா சாதாரண ஒரு பெர்சனாலிட்டீஸே கூட அப்படி திட்டக்கூடாது. அந்த பசங்க வந்து நல்ல ஒரு பிரைடு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
நெறைய விஷயம் நல்லா செஞ்சிருக்காங்க. திட்ட வேண்டியது இல்ல. ஏன் திட்டுறாங்க? ஏன் அவங்க அதுல மாட்டிக்கிறாங்கன்றது காரணமே புரிய மாட்டேங்குதும்மா.
ஓகே. இப்ப வந்துட்டு நீங்க சொன்னீங்க அகோரிஸ் பத்தி சில விஷயங்கள் சொன்னீங்க.
அ. ம்.
அகோரிஸ் வந்து எல்லா இடங்கள்லயுமே இருப்பாங்களா? குறிப்பா காசில மட்டும் இருப்பாங்களா?
இல்லம்மா நெறைய இடத்துல இருக்காங்க. பட் காஷி அந்த மணிகர்ணிகா சுடுகாடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய அதாவது எப்ப பாரு பொணம் எரிஞ்சுட்டே இருக்கும்.
ம்.
<tsk> அணையா தீபம் அங்க எரிஞ்சுட்டே இருக்கு பார்த்தீங்களா? அதுல தானே பொணம் எரிக்கிறாங்க. சோ அந்த மணிகர்ணிகால வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய அமானுஷ்யங்கள் இருக்குமா. அதனால நெறைய பேர் வந்து அந்த மணிகர்ணிகா சுடுகாட வந்து பிரிஃபர் பண்றது. ஏன்னா பொணம் இருந்துட்டே இருக்குன்றதுனால.
ஓகே. ம், ம்.
நெறைய ரிச்சுவல்ஸ் இருக்குமா பொணங்கள வச்சு.
ஓகே.
அதனால ம்.
ஓகே. இப்போ வந்துட்டு ஒருத்தவங்க அகோரி ஆகணும்னா, நினைச்சா போயிட்டு அகோரி ஆயிட முடியுமா? இப்ப நான் இங்கேருந்து போனேன். 6 மாசம் நான் அங்க காசில இருந்தேன். யார் வேணாலும் போலாம். யார் வேணாலும் ஒரு பக்கம் மூலையில ஒரு பாய விரிச்சு உட்கார்ந்திருக்கலாம். காவி அடிய போட்டுட்டு. அப்படி நான் அகோரின்னு வந்துர முடியுமா?
இருக்கிறதுலயே அகோரி ஆவுறது ரொம்ப கஷ்டம்மா.
கஷ்டம்.
இந்த சவசாதனா பண்ணா மட்டும் தான் அவங்களது வந்து கம்ப்ளீட் ஆகுது.
ஏன்னா ஒரு கேள்வி வருது.
ஆ.
2022, 23 வரைக்கும் ரீல்ஸ் போட்டுட்டு,
ம்.
கொலாப்னா இப்ப ட்ரெண்ட்ல இருக்கிறது. ஏதாவது ஒரு மேக்கப் போடுறது, ஏதாவது ஒரு ஹேர் ஸ்டைல் பண்றது. இந்த மாரி கொலாப் எல்லாம் பண்ணிட்டு இருந்த ஒரு பையன், சடனா நான் அகோரி ஆயிட்டேன்னு வந்து நிக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியத்த கொடுக்குது.
ம். ம்.
வந்து நின்னதும் இல்லாம நெறைய பேர பத்தி தகாத வார்த்தைகள் பேசுறது.
ம். ம்.
நெறைய பேர வந்துட்டு எப்படின்னா, அவங்கள வேற இடத்துல இருக்காங்க. அவங்கள வந்துட்டு பேசுற இப்ப நம்ம நீங்க சொல்றீங்க. அதுங்க தெரிஞ்சு பண்ணுதுங்களா? தெரியாம பண்ணுதுங்களான்னே தெரியல. அவங்கள பத்தி நம்ம பேசக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம். ம்.
ஆனா அவங்க அதெல்லாம் பார்க்காம ஒவ்வொரு ஆளா மென்ஷன் பண்ணி அவங்கள தப்பா, அவங்க ஏன் இப்படி இருக்காங்க? அவங்க ஒழுங்கா, அவங்க இந்த மாரி அப்படின்னு சொல்றாங்க. இப்படி போனவுடனே அகோரி ஆயிட்டு வர முடியுமா?
இல்ல அது கஷ்டம் தாம்மா. ஆக்சுவலி என்னன்னா, அவ்ளோ ஆமாமா.
நெறைய விஷயம் சொன்னாரு அவரு. நான் வந்துட்டு இவங்க இறந்து போறது, நெறைய பிரபலங்கள் இறந்து போறத நான் முன்னாடியே கணிச்சிருந்தேன்.
ம்.
என் குழந்தை பிறக்கிறத நான் முன்னாடியே கணிச்சு வச்சிருந்தேன்.
ம்.
ஒரு ஆள புடிக்கலைன்னா அவங்கள இன்னைக்கு முடிச்சு விட்டுறணும்னா, நான் இன்னைக்கு முடிச்சு விட்டுருவேன். ஒரு ஃபோட்டோ போதும்.
ம்.
ஒரு திருநீரா?
திருநீறு, திருநீறு.
திருநீரு வாயில வரல.
ஆ, ம்.
பேசிட்டு ஒரு திருநீர் இருந்தா போதும் ஆள் இல்லாம ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணாங்க.
ம். ம்.
நிறைய மீடியாக்கள் போய் அவரை பத்தி எடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் தொடர்ந்து தொறந்தாலே அகோரி கலையரசன், அகோரி கலையரசன் சொல்லிட்டு போயிட்டு இருந்துச்சு.
ம். ஆமா, ஆமா. ம்.
அதுதான் கேக்குறேன், திடீர்னு அகோரி அப்படி ஆக முடியுமா? ஒரு ஆள் அகோரி ஆக முடியுமா?
முடியும்மா. ஒரு ஆள் அகோரி ஆக முடியும். ஒரு ஆள் சித்தர் ஆக முடியும். எதுனாலும் ஆக முடியும். பட் வந்து அந்த அளவுக்கு டெடிகேஷன் வேணும். ஆனா தம்பி வந்து அவ்ளோ பெருசாம்மா ஒரு உன்னத நிலை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா லூஸ் டாக்ஸ் விட மாட்டாங்கம்மா. இது மாதா காளிய பத்தி அப்படி சொல்ல மாட்டாங்க. ஈசனை பத்தி அப்படி சொல்ல மாட்டாங்க. ஈசன் அவர் யார் நோக்கி நிஷ்டையில இருக்காரு அப்படின்ற வேர்ட்ஸ் எல்லாம் வந்து எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸ்க்கு ரொம்ப ஹர்ட் ஆகுதும்மா. ரொம்ப ஹர்ட் ஆகுது.
ஓகே, ஓகே.
அது ஏன் அவர் சொன்னாரு அப்படின்னு தெரியல. ஒரு உன்னத நிலையை அடைஞ்சவங்க அப்படி பேசுறதுக்கான வாய்ப்பு கம்மி. மேபி அவர் ரொம்ப சின்ன பையன் அப்படின்றதுனால அவர் அப்படி பேசுறாரு.
தெரியாம பண்றாருன்னு சொல்றீங்களா?
அது அது வந்து ஆக்சுவலி என்னன்னா, நாங்க வந்து அவன் அப்படி பேசிட்டான், அவன் அப்படி பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது இல்லம்மா. என்னன்னா தெரியாம பேசிட்டாரு. இப்போ கொஞ்சம் மெச்சூர்டா தானே நம்ம பேச முடியும். தம்பி தெரியாம பேசிட்டாரு, பரவாயில்ல, புதுசா ஆன்மீகத்துக்கு வந்திருக்காரு. இன்னும் கொஞ்சம் அவர் வந்து ஆன்மீகத்துல நல்லா வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து எல்லா இந்த ரிச்சுவல்ஸும் செய்யணும். ஆனா அவர் சொல்றாரு பாத்தீங்களா, வேண்டாம்னா ஒருத்தவங்களை முடிச்சிடலாம், விபூதி இருந்தா போட்டோ இருந்தா போதும், அதெல்லாம் உண்மைதான்.
அதெல்லாம் உண்மைதான்.
அது எல்லாமே possible. Everything is possible in tantra. அவர் சொல்றது எல்லாம் உண்மை.
ஓகே.
ஆனா சொல்ற விதம் வந்து அது வந்து அவருக்கு
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மந்த்ரால சரி, தந்திரால சரி, ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அது வந்து ரொம்ப பரம ரகசியம் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அது ஒரு வித்தை. இப்ப நீங்க ஒரு வித்தை பண்றீங்க, ஒரு விஷயம் பண்றீங்க, ஒரு இறை வழிபாட்டுல பண்ற ஒரு விஷயத்த வெளிப்படையா சொல்லுவீங்களா?
ம். ம்.
வெளிப்படையா சொல்ல முடியுமா? இப்ப சாமி கும்பிடும்போது கூட சில சாமி முன்னாடி வாயை கட்டிடுவாங்க.
ம்.
நம்ம வாய் வழியாவோ எது வழியாவோ அந்த உயிர் குட்டி குட்டி உயிர் எல்லாம் உயிர் ஜீவன்கள் போயிட்டு இறந்துடக்கூடாது, நம்ம மூச்சு காத்து அந்த சிலை மேல படக்கூடாது அப்படின்னு நிறைய ரூல்ஸ் இருக்கு.
ம். ம்.
அது அந்த சின்ன வயசுல குழந்தைங்க கோயில்ல நின்று கேட்பாங்க, ஏன் அந்த பூசாரி அப்படி கட்டியிருக்காருன்னா அந்த இடத்துல அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க.
கரெக்ட்.
சொல்றேன் சொல்றேன், எல்லா அம்மாவும் என்ன சொல்லுவாங்க, சொல்றேன் அப்படி சொல்லிட்டு அந்த பக்கம் கூட்டிட்டு போயிருவாங்க.
ம். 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 ம்.
அந்த ஒரு சின்ன விஷயமே அந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க. இதுல எவ்வளவு பெரிய விஷயங்கள், இது எப்படி அவர் வெளிப்படையா அப்படி சொல்றாரு?
இல்லம்மா, சொல்லலாம். சொல்லலாம். சொல்லக்கூடாதுன்னு இல்ல. இப்ப நெறைய விஷயம் நம்ம வெளிப்படையா சொல்லும்போது தான் நம்ம எல்லாமே மறைக்கப்பட்ட ரகசியங்களா ஆகாது. எல்லாருக்கும் தெரிய வரும். அவரு சொல்றதெல்லாம் மேட்டர் இல்லம்மா. அவர் சொல்றதெல்லாம் கரெக்ட்டு. ஒரு சில வேர்ட்ஸ் வந்து சரியா வரல. அதாவது மாதா காளிய நிர்வாணமா நான் பார்த்தேன். அது வந்து எந்த சக்தியிசம்ல இருக்கவங்களும் அதை ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அகில லோக அன்னைம்மா அவ. அவ உனக்கும் அன்னை, எனக்கும் அன்னை. உனக்கும் அம்மா, எனக்கும் அம்மா. சோ அத வந்து நிர்வாணம் அப்படின்ற வார்த்தைய நம்ம சொல்லக்கூடாதுங்க. அதே மாரி ஈசனை பார்க்கிறேன் அப்படின்றது, அவர் யார நோக்கி நிஷ்டையில இருக்காரு? அந்த வேர்ட் வந்து ஆமா.
இல்ல, அது உங்களே ஹர்ட் பண்ணிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அது ஆமா.
தொடர்ந்து நீங்க அதை சொல்லிட்டே இருக்கிறீங்க.
அதேதான். அது வந்து யார நோக்கி நாங்கெல்லாம் அவர நோக்கி நிஷ்டையில இருக்கோம். அவரு யார நோக்கி நிஷ்டையில இருக்கார்? ஈசனே உலக நன்மைக்காக தான்மா நிஷ்டையிலேயே எப்பயுமே இருக்கான்.
ம்.
பாற்கடல் கடையும் போது ஆழகால விஷயத்த போய் வாயில அதாவது குடிச்சவன் ஈசன் தானே. சோ அதெல்லாம் அந்த வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் தப்புமா. அது வந்து சொல்லி இருக்க கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
மீதி எதுவும் பிரச்சனை இல்ல. ஆமா. மீதி எதுவும் அவர் தம்பி மேல நம்மளுக்கு பிரச்சனை இல்ல.
ஓகே.
ஆனா இது அவரு சொல்லியிருக்க வேண்டாம்.
சிவன பத்தி பேசணும்னு உங்கனால ஏத்துக்க முடியல அப்படிங்கிறது தெரியுது.
ஆ ஆமா, ஆமா. இல்ல என்னாலன்னு இல்லம்மா. எந்த சிவனடியாராலயும் ஏத்துக்க முடியாது.
யாருனாலயும் கண்டிப்பா.
எல்லாரும் மனசுல இத நெனச்சிருப்பாங்க. அத நான் சொல்றேன் அவ்வளவுதான்.
ம். ஓகே. இந்த விஷயம் எவ்வளவு தூரம் போது அப்படிங்கிறத வந்து காத்திருந்து பார்க்கலாம்.
ம்.
இது மாதிரி மறுபடி ஏதாவது வந்தா நம்ம இந்த விஷயத்த தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.